நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. இந்தியாவோட இந்தியாவா ஐயோ தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. இந்தியா கிடையாது, ஆந்திரா மற்றும் பீகார் இந்த ரெண்டு மாநிலத்துக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்புறம் இருபத்தி ஐந்து இதற்கான பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்குது இந்திய அரசானது. இந்திய அரசானது இந்த ரெண்டு மாநிலத்துக்கான மத்திய பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதாவது மொரார்ஜி தேசாய் இருக்கார்ல, அவர் வந்து ஆறு முறை வந்து இந்தியாவுடைய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது எப்படி அவருக்கு அடுத்தது அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏழாவது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்து பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் பெரிய பட்ஜெட்டில் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுல பல கோபங்கள்லாம் நம்மளுக்கு உண்மையுமே பயங்கரமா இருக்கு. இவங்க பட்ஜெட் தான் தாக்கல் பண்ணாங்களா, இல்ல இந்த ரெண்டு மாநிலம் மட்டும்தான் இந்தியாவில் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்களா, உண்மையுமே தெரியல. இந்த பட்ஜெட் வந்து இந்தியாவிற்கான பட்ஜெட்டே சத்தியமா கிடையவே கிடையாது. இது வந்து பீகாருக்கும் நம்ம ஆந்திர பிரதேசத்துக்குமான பட்ஜெட்டா தான் உண்மையாலுமே இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுன்னா இதற்கு காரணம் இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்காக மட்டும்தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இதை ஏன் இவங்க பண்ணியிருக்காங்க, இவங்க விலை ஏத்தனது ஏன், இறக்குனது ஏன், இதை பத்தி தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். தெளிவா பார்க்கறது முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. இந்த பீகாருக்கும் எப்படி பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு பார்க்க போனா, இவங்க ரெண்டு பேரும் கையை விரித்து விட்டால் இப்ப ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசானது தனி பெரும்பான்மையை இழந்து அந்த ஆட்சி வந்து முடிவுக்கு வந்துவிடும். இந்த பயத்தால இவங்க எது வாரி கேட்டாலும் வாரி வாரிலாம் கொடுக்கல, எவ்வளவு கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு யாரு அப்ப வீட்டு பைசா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும் பயங்கரமா தூக்கி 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 கொடுத்துட்டாங்க. ஏன்டா அவங்களும் இந்திய மக்கள் தானே, உனக்கு ஏன் கோவம் வருதுன்னு நீங்க கேட்கலாம். சத்தியமா சொல்றேன், அவங்களுக்கு கொடுத்தது நல்லதுதான், உண்மையுமே முன்னேறட்டும். இந்த பணத்தை வச்சாவது அவங்க முன்னேறட்டும். பீகாருக்கு அறுபதாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆந்திராவுக்கு வந்து ஒரு முப்பது நாற்பது கோடி, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி கிட்ட கூட உண்மையிலுமே நீங்க வச்சுங்க. அதை வச்சு பொருளாதாரத்தின் அடிப்படையிலும் கல்வியின் அடிப்படையிலும் நீங்க முன்னால வாங்க, அதை பத்தி எங்களுக்கு கோபம் இல்லை. மற்ற மாநிலங்களும் இந்தியாவில் இருப்பு இருக்கிறது என்பதை நிர்மலா சீதாராமன் அவர்கள் மறந்து விடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் நிதிஷும் நம்ம நாயுடும் வந்து கையை விரிச்சிட்டாங்கன்னா இந்த ஆட்சி கவுந்துடுன்ற பயத்துல அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு அப்படியே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணி, உண்மையிலுமே இது இத்தனை நாளா நாங்க தமிழ் அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பீலா விட்டுருந்தாங்க. உண்மையிலுமே இந்த தமிழ்நாடு மேக்சிமம் இல்ல ஒரு என்ன சொல்றது, இத்தனை எத்தனை வாட்டி பேசினாலும் அம்மையார் நிர்மலா சீதாராமன் இருந்தாலும் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது நீங்க எடுத்து பாருங்க, இது வரைக்கும் இதுக்கு முன்னால ஆறு வாட்டி பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு திருக்குறள் ஆரம்பிப்பாங்க. எப்படி அப்படி தமிழ்நாட்டுல இருந்து ஒரு திருக்குறளை எடுத்து அதை மேற்கோள் காட்டி அப்படி அழகா வந்து அதை சொல்லுவாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை பத்தி எந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணாவும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு என்ற பெயர் கன்ஃபார்மா அந்த இடத்துல விடை அந்த இடத்துல வருமே வரும். ஆனால் இந்த இடத்துல எங்கேயுமே தமிழ்நாடு என்ற பேர் சத்தியமா கிடையாது. ம் ஒண்ணு. அதுக்கு அடுத்தது எப்பயுமே மேற்கோள் காட்டி இது நம்ம மோடி அரசானது எப்பொழுதுமே மேற்கோள் எதை காட்டுவாங்கன்னா தமிழையும் சரி திருக்குறளையும் மேற்கோள் எதுவுமே வரல. கேட்டா நீங்க இங்க சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு இதுக்கு உண்மையுமே நான் பதில் சொல்லி ஆகணும். சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நீ ஏன்டா நாற்பது பேர் நான் நாற்பது பேர்ல ஒரு ஆள் ஏதாவது பிஜேபி பண்ணானா உங்களுக்கு எதுக்குடா நாங்க செய்யணும், நீங்கன்னா ஓட்டு போட்டீங்களா அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சில பிஜேபி காரர்கள் கேக்குறாங்க. எனக்கு ஒரு விஷயம் தெரியல, ஓட்டு போடுறாங்க போடல, ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல. ஓட்டு நீங்க கேக்கு வரும்போது நீங்க அரசியல்வாதி, அதுக்கப்புறம் நீங்க ஒரு அரசை நிர்வகிக்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் உங்ககிட்ட இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் வெறியும் பாஜக காரங்க ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் அந்த கவர்மெண்ட் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், ஓட்டு போட்ட மக்களுக்கு எல்லாத்துக்குமே, உனக்கு போட்டவன் போடாதவன் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் மோடி கவர்மெண்ட்டே தவிர ம் வெறும் பிஜேபி காரர்கள் மட்டும். அப்ப தமிழ்நாட்டுல மட்டும் பிஜேபிக்கு மட்டும் யாரும் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? ஒரு சீட்டு கூட வரல, உங்களுக்கு எதுக்குடா நாங்க பணம் ஒதுக்கணும் அது ஒதுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க பிஜேபி காரர்கள் கேக்குறாங்கல்ல, அப்ப எங்களுக்கு அவர்கள் மோடி இல்லையா? இல்ல எங்களுக்கு அவர் பிரதமர் கிடையாதா? அப்ப எங்களுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து நிதி அமைச்சர் கிடையாதா? அவர் சிவசங்கர் ஐயா வந்து எங்களுக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் இல்லையா? அப்ப மத்திய இணையமைச்சர் யார், நம்ம நம்ம முருகன் அண்ணன், இவர் நம்மளுக்கு தொலைத்தொடர்பு அமைச்சர் கிடையாதா? ஓட்டு போட்டாலும் அவர் தான். நான் ஓட்டு போட்டாலும் போடாட்டி போனாலும் எனக்கு பிரதமர் மோடி அவர்கள் தான், எனக்கு நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் வந்து நிர்மலா சீதாராமன் தான். இந்த இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம சில பேர் நீங்களாம் மோடி காடா ஓட்டி போட்டீங்க, பிஜேபி காடா ஓட்டு போட்டீங்க. ஓட்டு என்பது வேறு, ஒரு அரசியல், ஒரு நிர்வாகம், ஒரு கவர்மெண்ட்டை நீங்க ஒருங்கிணைச்சு நடத்திட்டு இருக்கீங்க, புரியுதா? மக்களால் உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்க எல்லாத்துக்கும் தான் பிரதமர். ராகுல் எல்லாரும் தான் எதிர்கட்சி தலைவர். ஆனா ஒரு கேவலமான எவ்வளவு ஒரு அசிங்கமான இது பேசுறாங்க பாரு. ஓட்டு போட்டீங்களா நாற்பது பேர்ல ஒருத்தவங்க கூட பிஜேபி அப்புறம் ஏன்டா உங்களுக்கு செய்யணும்னு கேக்குறீங்க? ஆமா செய்யணும் நான் கே ஆமா செய்யலைன்னா நான் கேட்பேன் தான். ம் யாருன்னு கேட்டா இந்தியாவிலேயே அதிக வரி கட்டுறது எது? தமிழ்நாடு, கர்நாடகா, நம்ம மகாராஷ்டிரா. இந்த மூணு பேருமே வரலையே, மற்ற மாநிலங்களும் வரல. அதை பத்தி நாங்க பேச விரும்பல. அந்த மாநிலத்து மற்ற மாநிலத்துக்காரன் அதை பத்தி பேசுவோம், அந்த யூடியூபர் அதை பத்தி பேசுவோம், அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் இவ்வளோ அதிகமா கொடுக்குற எங்களுக்கு இவ்வளவு கம்மியா கொடுக்க வேண்டியது காரணம் என்ன? இல்ல ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் உண்மையுமே சொல்லிக்க விரும்புறேன். வயிறுலாம் எரியுது. வெள்ள நிவாரண நிதி வேணும்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கடைசியில வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி தூத்துக்குடியிலையும் சரி சென்னையில பெரிய வெள்ளம் வந்துச்சு. அதுக்காக ஒரு நாலா நானூறு கோடி கேட்டு நீங்க எத்தனை கோடி கொடுத்தீங்க?
இல்ல மனசாட்சி இருக்கா? கேட்டது நீங்க எத்தனை கோடி கொடுத்தீங்க? ஆனால் எப்படி வரப்போற வெள்ளத்துக்கு வரப்போற வெள்ளத்துக்கு இப்ப ஒதுக்கி இருக்கீங்க நிதி, வராத வெள்ளத்துக்கு ஒதுப்பீங்க. ஆனா வந்து கஷ்டப்பட்டிருக்க சென்னைக்கும் சரி, திருச்செந்தூர், தூத்துக்குடி இந்த தென் மாவட்டங்களையும் கஷ்டப்பட்டப்ப நீங்க எதுக்கு ஒரு ரூபா கூட இவ்வளவு கொடுக்க? ஹெலிகாப்டர் கேட்டாங்க, மக்களை காப்பாத்துக்கு ஹெலிகாப்டர் கேட்டாங்க, அது உங்களால கொடுக்க முடியலையா? ம் அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சியில் இருந்தாலும் சரி, வேற யார் இருந்தாலும் சரி, இந்த மக்களை ஒதுக்குவதற்கான காரணம் என்ன? வயிறெல்லாம் எரியுது தமிழ் மக்கள். என்ன யா எந்த ஆட்சி வந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் அந்த தமிழ் மக்களை புறக்கணிக்கணும். ஏன்னு கேட்டா அவன் மட்டும் தனித்து இயங்கும் தன்மை உள்ளவனா இருக்கான். எதை செஞ்சாலும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய மக்களா இருக்கான் தமிழ் மக்கள். அதனால அந்த மக்களை வந்து இல்ல ஒதுக்கணுன்றதுக்காகவே இது காங்கிரஸ் வந்தாலும் இதுதான், பிஜேபி வந்தாலும் இதுதான், எந்த கட்சி வந்தாலும் சரி தமிழ்நாட்டை மட்டும் ஒதுக்கணும். சரி, இவங்க ஏதாவது பாழாப்படுத்தி நாசமாகிட்டு போறாங்க தமிழ்நாட்டை. அடுத்தது இவங்க பெருசா பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டேன், பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டேன், பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டேன்றாங்க. தங்க வேலையை குறைச்சிட்டேன், டைமண்ட் வேலையை குறைச்சிட்டேன், போன் வேலையை குறைச்சிட்டேன், அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்றீங்களே. இப்ப நாங்க என்ன பசிக்கும் பட்டினிக்கும் தங்கம் இல்லைன்னு, போன் இல்லைன்னு, டைமண்ட் இல்லைன்னு அழுதுன்னு இருக்கோமா? என்ன இல்ல உண்மையுமே கேட்கறேன், தினமும் என்ன வாங்க போறோம்? வெங்காயம், தக்காளி, பருப்பு, எண்ணெய், இதை தானே வாங்க போறோம். இதனுடைய விலைகளை குறைச்சாதானே தினமும் வீட்டுல ஒலை கொதிக்கும். இதை விட்டு புட்டு நாங்க தங்க விலை குறைச்சிட்டோம், பவுனு விலை குறைச்சிட்டோம், டைமண்ட் விலையை குறைச்சிட்டோம், செல்போன் விலையை குறைச்சிட்டோம். இந்த விலையை குறைச்சின்னா பிரயோஜனம்? தினமும் மக்களுக்கு எது பயன்படுது, அவன் வீட்டுல எதை சாப்பிட்றான், அதனுடைய விலையை நீங்க குறைச்சிருக்கணும். அப்பதான் உங்களை நாங்க பெருமையா நினைச்சுக்கோம். தினமும் போய் பெட்ரோல் பம்ப்ல பெட்ரோல் போடுறான், அதை ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா உண்மையிலுமே குறைச்சிருந்தா ரொம்ப பெருமையா இருக்கும். நாங்க ஏதோ தங்க விலையை குறைச்சிட்டோம், இனிமேல் தங்கம் வாங்கணும், அது வாங்கணும். என்ன இது? ம் எது விலையை நீங்க குறைக்கணுமோ அந்த விலையை நீங்க குறைச்சிருக்கணும். சாதாரண ஒரு அடிப்படை ஒரு நடுத்தர குடும்ப மக்கள் எதை எதிர்பார்ப்பாங்க? ஒரு சிலிண்டர் விலை ஆயிரம் ரூபாய் இருக்குது, அது ஒரு அறுநூறு ரூபா வந்தா நல்லா இருக்கும். ஒரு வெங்காயம் விலை நூறு ரூபா விற்கிது, அது விலை கம்மியானா இருக்கும். தக்காளி விலை கம்மியா இருக்கும். இதுதான். ஒரு எண்ணெய் விலை நூத்தி ஐம்பது ரூபா விற்கிது, அது ஒரு நூறு ரூபானா இதுதான் வந்து ஒரு உங்களுக்கு ஓட்டுப்பட்ட மக்களுடைய எதிர்பார்ப்புகள் இதுதான். புரியுதா? இது வந்து தினம் இது இந்த தங்கன்றது எப்பயோ வருஷத்துல ஒரு வாட்டி வாங்குறது போறது. அதனால வந்து இதை மக்கள் யாருமே இது பண்ண மாட்டாங்க. முக்கியமானது எது, அடிப்படை எது, அவசியம் எது, இதை புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து இது பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததா ஒண்ணு சொன்னாங்க, என்னது? இளைஞர்கள், பெண்மணிகள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு. என்னது வேலை வாய்ப்புல வந்து பதினஞ்சாயிரம் ரூபா வந்து வருஷத்துக்கு மூணு தவணையா கொடுப்பீங்களா? எங்களுக்கு மூணு தவணையா வேணாம். நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க? வருஷத்துக்கு ஒரு கோடி இளைஞர்களுக்கு மத்திய அரசில் வேலை வாங்கி தரும்னு சொன்னா, ஆனா வேலை வேலை வாய்ப்பை ஏற்படுத்துனீங்களா? அதை பாருங்க. உண்மையுமே அதுதான் வந்து இங்க இருக்கு படிச்சுட்டு சும்மா இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே வேலை தேடி அதை தான் அலைவாங்களே தவிர, நீங்க பதினஞ்சாயிரம் கொடுப்பீங்க, அது மூணு தவணையா கொடுப்பீங்க, அந்த காசை வாங்கி நம்ம சாப்பிட்டு போலான்னு எந்த இளைஞனும் இங்க நினைக்கல. நீங்க ஒரு கோடி இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு வந்து வேலை வாய்ப்பு தரேன் நீங்க பாரு, அதை உருவாக்குங்க. அந்த வேலை வாய்ப்பு உருவாங்க. அவன் படிச்சுட்டு சும்மா இருக்கான், அவனுக்கான தேவை என்னவோ அதை உருவாக்கி கொடுக்கறத விட்டுட்டு நாங்க பதினஞ்சாயிரம் ரூபா வந்து ஊக்க நிதி கொடு, உங்க ஊக்க நிதியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நீ மூணு தவணையா கொடுப்ப பதினஞ்சாயிரத்துல ம் நாலாயிரத்தி ஐநூறு நாலு இதை வாங்கி என்ன பண்ண போறாங்க? இதுல வந்து அவன் குடும்பம், அவன் படிச்ச ஒரு எஜுகேஷன் லோன் எடுத்திருக்கான், இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கான், இந்த இந்த குடும்பம் அந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் முடிஞ்சிருமா? அவனுக்கான தேவை என்ன என்று புரிஞ்சுட்டு அந்த தேவையை வந்து கரெக்டா முழுமைப்படுத்த பாருங்க. அப்பதான் நீங்க மத்திய பட்ஜெட்டும் கரெக்டா இது பண்ணிருக்காங்க. நீங்க மத்திய பட்ஜெட் ஆகணும்னா இந்த மாநிலத்திற்கு அத்துணை பேரும் சரிசமமாக நினையுங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கும் உங்க கட்சியை காப்பாத்திட்டு எங்க நிதிஷும் ஆந்திரால இருக்க நாயுடு எங்க விட்டுட்டு போயிட்டா இந்த ஆட்சி கவுந்துருமேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பிரிச்சு கொடுக்காதீங்க. ம் அதனால இல்ல, மக்களை வந்து சரிசமமா நினைக்க ஃபர்ஸ்ட் பழகிங்க. உங்க ஆட்சியை காப்பாத்துறது நீங்க குறியா இருக்காதீங்க. இது வந்து உண்மையிலுமே வந்து பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்குமான பட்ஜெட்டா தான் நாங்க எதிர்பார்க்கணுமே தவிர இந்தியாவுக்கான பட்ஜெட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான சத்தியமா கிடையாது. வாழ்க தமிழ், வளர.